ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு மிகப்பெரிய பௌர்ணமியானது நடக்குது. இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது ரிஷபராசி அன்பு நேயர்களுக்கு என்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, என்ன விதமான யோக பலன்களை கொடுக்க போகுது, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், பரிகாரங்கள் மாதிரி ஏதாவது விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்காங்களா, அந்த விஷயங்கள்லாம் என்ன, ஆக மொத்தத்தில் இந்த பௌர்ணமிக்கு பிறகு நீங்கள் என்னென்ன விதமான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக முன்னெச்சரிக்கையாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில் இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவது வழக்கமான ஒரு விஷயம்தான். இந்த கிரகங்களின் மாற்றமானது பன்னிரெண்டு ராசிகளிலுமே அதன் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் இருக்கும். அந்த வகையில் இந்த பௌர்ணமிக்கு பிறகு இந்த ரிஷபராசி அன்பு நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. இரண்டாவது இடத்துல குரு பகவான் இருக்காரு. இதனால் உங்களுக்கு என்ன விதமான மாற்றத்தை கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, தங்க நகைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. எப்பொழுதுமே உங்கள் வேலை, பிஸ்னஸ் சார்ந்த எண்ணங்கள் இருக்கும். பத்தாவது இடத்துல சுக்கிரன், செவ்வாய், புதன், சூரியன், ராகு ஆகிய நான்கு கிரகங்கள் இருக்கு. இதனால் உங்களுக்கு என்ன விதமான பலன் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, பத்தில் சாதகமான கிரகங்கள் இருப்பதால் நல்ல விதமான அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் என்ன மாதிரியான விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக உழைப்பை போட்டால் அந்த உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறக்கூடிய யோகம் உண்டாகும். தங்கத்தை வாங்கும் யோகம் உண்டாகும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் சனி பகவான் பார்ப்பதால் சோம்பல் அதிகமாக இருக்கும். எப்பொழுதுமே வேலை வேலை என உள்ளதே என்ற எண்ணம் தோன்றும். இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே உங்கள் எண்ணங்கள் வேலைகளை மட்டுமே இருக்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் பதினோராவது இடத்துல இருந்து ஒன்றாவது இடத்தை பார்ப்பதால் கொஞ்சம் ஓய்வெடுத்தாலுமே கடன் தொடர்பான விஷயங்கள், இஎம்ஐ தொடர்பான எண்ணங்கள் வந்து உங்களை வாட்டி வதைக்கும். சுக்கிர பகவான் பத்தில் வந்து இருப்பதால் ஒளிப்பதிவாளர் முதல் சினிமா துறையில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே அற்புதமான யோகங்கள் இந்த பௌர்ணமிக்கு பிறகு கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் ஓட்டுநர்கள் நல் ஓட்டுநர்களுக்கு நல்ல காலம் பிறக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். பத்தாவது இடத்துல சுக்கிர பகவான் வந்து விட்டார். அடுத்த வாகனம் வாங்குவதற்கான ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவீங்க. ஓட்டுநர்கள் கூடுதலாக மற்றும் வாகனங்களை வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புத பகவான் பத்தாவது இடத்துல இருப்பதால் வக்கீல், நீதித்துறையில் இருக்கக்கூடியவங்க, பேச்சு திறமையாளர்கள், கமிஷன் ஏஜென்ட், ஆசிரியர்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இந்த பௌர்ணமிக்கு பிறகு அமைய போகுது. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் இரண்டாவது இடத்துல மற்றும் புதன் பகவான் பத்தாவது இடத்துல இருப்பதால் நல்ல ஆசிரியர்கள் விருது வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அரசிடம் இருந்து கௌரவ விருதுகள் வாங்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. மேலும் பிப்ரவரி மாதத்தின் இறுதியில சூரிய பகவான் மகரத்துல இருந்து கும்பத்திற்கு வருவதால ஐந்து கிரக சேர்க்கைகள் உண்டாகும். திருக்கணிதத்தின்படி நான்கு கிரகங்கள் ஒன்று சேரும். தொழிலில் புகழை பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்திலும் முக்கியமாக அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் தொழில் அதிபர்களுக்கும் நிறைய விதமான நல்ல நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான்குக்கு உடையவர் பத்தாவது இடத்துல வருவதால் அரசியல் மற்றும் பொது வாழ்க்கையில் ஆர்வம் அதிகரிக்கும். தேர்தலில் நிற்கலாமா என்கின்ற எண்ணம், பதவி ஆசை வந்து சேரும். இந்த மாதத்தில் எந்த விதமான கெட்ட விஷயங்களும் நடக்காது அப்படின்னு ஜோதிடத்தில் உங்களுக்கு கணிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுது. எடுத்த காரியத்தில் எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றம் உண்டாகும். நேரத்தை வீணாக்காமல் உழைப்பை கொடுத்தால் ஏற்றத்தை கண்டிப்பாக உங்களால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன விதமான விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு சுகாதிபதியான சூரியன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு
சஞ்சரிப்பதால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, எடுத்த முயற்சி எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பெரியவர்களின் ஆதரவு அதிகமாக கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலக போகுது. புதிய தொழில் தொடங்க மேற்கொள்ளும் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். சூழ்நிலையின் காரணமாக மனதில் ஒரு விதமான பயம் இருந்தாலுமே உங்கள் வேலையில் உறுதியாக நீங்கள் இருப்பீங்க. மேலும் பிப்ரவரி மாதம் ஏழு வரைக்குமே உங்கள் ராசி அதிபதியான சுக்கிரன் சாதகமாக இருப்பதால் பிறருக்கு உதவி செய்யும் அளவுக்கு உங்கள் பொருளாதார நிலை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். புதிய இடம், வீடு, வாகனம் வாங்க முடியும். மனதை அழுத்தி கொண்டிருந்த சங்கடம் அப்படிங்கிறது இடம் தெரியாமல் போகும். குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலகும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். இதுவரை நஷ்டத்தில் இயங்கி வந்த தொழில் இனி லாபம் காணும் வகையில் இருக்கும். கடந்த மாதம் வரை தடைப்பட்டு வந்த உங்கள் பொருளாதார ரீதியாகவும் மன ரீதியாகவும் நெருக்கடியை ஏற்படுத்திய வேலைகள் இப்பொழுது முடிவுக்கு வருங்க. சுய தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் அதிகமாக உண்டாகும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். மாணவர்கள் படிப்பில் அக்கறை எடுத்து கூடுதல் நன்மையை கொடுக்கும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். கையில் பணம் புழங்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜனவரி இருபத்தி எட்டு மற்றும் பிப்ரவரி ஒன்று ஆறு பத்து. செய்ய வேண்டிய பரிகாரம் சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட நன்மை கிடைக்கும். மேலும் ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பாக்கியஸ்தானத்தில் ராசிநாதனோடு செவ்வாய், சூரியன், புதன் சஞ்சரிக்கும் நிலையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, திட்டமிட்டபடி எல்லா விஷயமும் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் புத ஆதித்ய யோகத்தால் உங்கள் செல்வாக்கு உயரும். வாழ்க்கையில் இருந்த பெரிய பிரச்சனை இடம் தெரியாமல் போகும். இதுவரை உங்களுக்கு இருந்த தடைகள் நீங்கும். குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும். தெய்வ அருளால் மனதில் நிம்மதி கிடைக்கும். சமூகத்தில் தலை நிமிர்ந்து வாழும் அளவுக்கு உங்கள் செல்வாக்கு உயரப்போகுது. தந்தை வழி உறவுகளால் ஆதரவு அதிகமாக கிடைக்கும். இதனால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. வாங்க நினைத்த இடத்தை இப்பொழுது வாங்க முடியும். இன்னும் சிலருக்கு புதிய வீட்டில் குடியேறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை பார்க்கும் இடத்துல ஏற்பட்ட சங்கடங்கள் விலகப் போகுது. இன்னும் சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். புதிய முதலீடு செய்பவர்கள் நன்றாக யோசித்து அதற்கு பிறகு முதலீடு செய்வது நன்மையை கொடுக்கும். வரவேண்டிய வருமானம் வந்து கொண்டே இருக்கும். தாயாரின் நிலையில சங்கடம் வரும். ஏதோ ஒன்றில் உங்கள் முயற்சிக்கேற்ப நன்மைகள் அடையக்கூடிய வகையில் நல்ல விஷயங்கள் நடக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு செல்வாக்கு உயரும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்பு கிடைக்கும். மாத கடைசிக்கு மேலே புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். மாணவர்களுக்கு படிப்பின் மீது அக்கறை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை உண்டாகும். பொன், பொருள், புதிய வாகனம் என குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பிப்ரவரி மாதம் இரண்டு ஆறு பதினொன்று. செய்ய வேண்டிய பரிகாரம் மாரியம்மனை வழிபட நன்மை நடக்கும். மேலும் மிருகசீரிடம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாவது இடத்துல வக்ரம் அடைந்திருக்கக்கூடிய குரு குடும்பத்திற்குள்ள நன்மையை அதிகரிக்க செய்வார். தம்பதிக்குள்ள ஒற்றுமையை உண்டாக்குவார். புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சியில் நீங்கள் இருக்கீங்கன்னா அதில் வெற்றி கிடைக்கும். இன்னும் சிலருக்கு திருமண யோகம் கிடைக்கும். வேலையிலிருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பெரியவர்களின் ஆதரவு தக்க சமயத்தில் கிடைக்கும். உங்கள் ராசி அதிபதியோடு புதன், செவ்வாய், சூரியன் இணைந்திருப்பதால் ஒவ்வொரு வேலையிலுமே நான்கு வழிகளில் முயற்சி செய்வீங்க. வருமானம் ஒன்றில் இல்லாவிட்டாலும் மற்றொன்றில் வந்து கொண்டே இருக்கும். தொழிலை விரிவு செய்வதோடு வேறொரு தொழிலை தொடங்கலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. மேலும் பணியாட்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. வயதானவர்களுக்கு உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் நீங்கும். வாழ்க்கை துணைக்கு உடல் சங்கடம் வந்தாலுமே விரைவில் குணமாகும். மேலும் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பது முதல் புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் பொருளாதார நிலை உயரப்போகுது. என்றோ செய்த முதலீட்டில் இன்று ஆதாயத்தை பார்ப்பீங்க. வங்கியில் கேட்ட கடன் சுலபமாக கிடைக்கும். விற்பனையில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகப் போகுது.
மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜனவரி மாதம் இருபத்தி ஏழு மற்றும் பிப்ரவரி மாதம் ஆறு. செய்ய வேண்டிய பரிகாரம் முருகப்பெருமான வழிபட்டு வர எல்லா விஷயங்களும் நன்மையில் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் ரிஷபராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த பௌர்ணமிக்கு பிறகு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன விதமான மாற்றத்தை பார்க்க போகிறீங்க, என்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பரிகாரங்கள் மாதிரி உங்களுக்கு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.